அந்த கற்பனைக்கெல்லாம் முன்கூட்டியே இலக்கணம் வகுக்க முளைத்த காவிய பாவை போல் அன்று அந்த கூடத்தின் விளக்கொளியில் நின்றாள் வேளிர்குலப்பாவையான பூவழகி. தமிழ்நாட்டு மரபுப்படி மஞ்சளை தேய்த்து தேய்த்து தினம் நீராடியதால் செண்பக மலரின் இதழ்களின் மஞ்சள் நிறத்தையும் வழவழப்பையும் பெற்று பொன் அவிழ்ந்து கொட்டுவது போன்ற மேனியை படைத்த பூவழகியின் ஓவிய உடலை மென்மையான பட்டு சேலையொன்று ஆசையுடன் தழுவி நின்றது. அப்படி தழுவி நின்ற சேலை உடல் வழவழப்பின் காரணமாக நழுவி விடாமல் இருக்க விலை உயர்ந்த முத்துக்கள் பதிக்கப்பெற்ற முகப்புடன் கூடிய ஒட்டியாணம் ஒன்றை நுண்ணிய இடையை அடுத்து பூவழகி பொருத்தியிருந்தாள். அந்த இடையாபரணத்துக்கு கீழே சின்னஞ்சிறு பட்டைகளாக பாதம் வரை இறங்கிய பட்டாடை பகுதிகள் அவள் குவித்து நின்ற கால்களுக்கிடையில் உள்ளிறங்கி கால் தொகுப்புகளின் பரிமாணத்தை பற்றி மட்டுமன்றி அவள் மகோன்னத அழகை பற்றி இதர ஊகங்களுக்கும் வரம்பற்ற இடத்தை கொடுத்தன. இடையாடையை இறுக்கி நிறுத்தத்தான் அந்த வேளிர்குலப்பாவைக்கு ஆபரணம் தேவையாயிருந்ததே ஒழிய இடைக்கு மேலே தாவிச் சென்ற ஆடைப்பகுதியை தடுத்து நிறுத்த இயற்கையே செழுமையான வசதியை செய்து கொடுத்திருந்தது. அப்படி இருந்தும் பூவழகி பிறந்த பூமியும் வளர்த்த குடியும் கற்றுக் கொடுத்த பண்பின் காரணமாக மேலாடையை நன்றாக இழுத்து கழுத்தை சுற்றி வளைத்து இடையில் சொருகியிருந்தாள். நன்றாக சொருகப்பட்டிருந்த போதிலும் இடைக்கு மேலே பருத்து எழுந்த அழகின் விளைவாக கழுத்து புறத்தில் சேலை ஓரளவு இடைவெளி கொடுத்தே இருந்ததால் சங்கு கழுத்தும் அதில் பூவழகி அணிந்திருந்த ரத்னாபரணமும் நன்றாக தெரிந்தன. தவிர அந்த ஆபரணம் கீழே இறங்கி ஒளித்த கடைப்பகுதியில் இருந்த வனப்பின் திண்மையை புலப்படுத்தும் முறையில் சற்று மேலே தெரிந்த பிறை வடிவமான விளிம்புகள் கண்களை மட்டுமின்றி கருத்தையும் அள்ளிச் சென்றன. அந்த வனப்பு மலர்ந்த நாளாய் பூவழகி கண்களிலும் மலர்ந்துவிட்ட வெட்கப் பார்வை அவள் இளஞ்செழியன் மீது நாட்டிய வெறுப்பு பார்வையிலும் ஓரளவு கலந்தே இருந்தது. சந்திரவதனத்தில் வளைந்து கிடந்த கருப்பு விற்புருவங்களுக்கு கீழே மீனுருவத்தில் ஓடிய இமைகளின் அமைப்புக்குள்ளே இந்திரஜாலம் செய்து கொண்டிருந்தது இரு கருவிழிகளா அல்லது காமன் கணைகளா? விடை சொல்ல முடியாத பெரும் புதிர். அந்த காமன் கணைகள் இரண்டையும் தடுத்து நிறுத்திய அழகிய நாசியின் ஒரு புறத்தில் அந்த தமிழ் பெண் கதிரவனை போன்ற வேலைப்பாடு உள்ள பொட்டு அணிந்திருந்தாள். அந்த பொட்டில் சுற்றி கிடந்த வைரங்களும் நடுமத்தியில் பதிக்கப்பட்டிருந்த மரகத கல்லும் பச்சையும் வெள்ளையும் கலந்த புது நிறத்தை வழவழப்பான அவள் கன்னத்தில் பாய்ச்சி அங்கு நகையில்லாத குறைவை பூர்த்தி செய்து கொண்டிருந்தன. எத்தனை வர்ணஜாலங்களையும் என்னால் விழுங்க முடியும் என்று அறை கூவுவது போல் நன்றாக கருத்து அடர்த்தியாய் நுதலுக்கு மேலே தலையில் எழுந்த அவள் கருங்குழலின் மயிரிழைகள் கொண்டையிட்ட பின்னல் கூட்டத்திலிருந்து விலகி கன்னத்தின் பக்கமாக வந்து மூக்கணியின் செயற்கை கற்கள் என்ன அப்படி பிரமாத வர்ணஜாலத்தை எதிர்த்து விடுகின்றன என்று எட்டி பார்த்தன.